வருடங்களுக்கு முன்னர் மயில்வாகன புலவர் என்பவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் யாழ்ப்பாண வைபவமாக புலியூர் அந்தாதி ஆகிய இரண்டு நூல்களை அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறார். வேறு நூல்களும் அவரால் எழுதப்பட்டவை, ஆனால் அவை அச்சிட்டு எழுதப்பட எழுதப்படவில்லை. அவர் படிக்க அந்த இளமை காலத்தில் வண்ணார் பண்ண சிவன் கோவில் தர்மகர்த்தா வைத்திலிங்க செட்டியாரோடு இணைந்து அவர் அவர் அவருடைய கல்விக்கு உத பக்கவாரமாக இருந்தவர். கூழங்கை தம்பிரானிடம் கண் பாடம் கேட்ட இருவரும் பிறகு திரும்ப அவருக்கு அதை பற்றிய விளக்கங்களை கொடுத்தவர் மயில்வாகன புலவர். வைத்திலிங்க செட்டியாருக்கு விளக்கமாக அதை பற்றிய கருத்துக்களை விளக்கி சொன்னவர் வைத்திலிங்க மயில்வாகன புலவர். இப்போ இப்படியாக இருந்த அவருடைய சிநேகம் காரணமாக வைத்திலிங்க செட்டியார் இந்தியா பயணமான போது இவரையும் அழைத்து கொண்டு போனார். இந்தியாவுக்கு அழைத்து கொண்டு போனார். அங்கே அவர் கொஞ்ச காலம் இருந்துட்டு வைத்திலிங்க செட்டியார் அங்கே தங்க தங்கவும் இவர் மீள இலங்கைக்கு வர வந்தார். மீள வரும்போது இவர் ஒரு விநாயகர் சிலையை அங்கிருந்து கொண்டு வந்ததாக கர்ண கர்ண பரம்பரை கதை ஒன்றுண்டு. அந்த கொண்டு வந்த கொண்டு வரப்பட்ட அந்த விக்கிரகத்தை தான் வன்னியர் கோயில் என்ற இடத்தில பிரதிஷ்டை பண்ணி அங்கே வழிபாடு நடத்தப்பட்டு வந்தது. அவருடைய சந்தையினர்தான் இந்த கோயிலுக்கான காணியை வழங்கியவர்கள், கோயிலுக்கான காணியை வழங்கியவர்கள். பின்னர் அங்கே பூசகராக கடமையை கடமையை புரிந்த செல்லையா என்பவர் நீண்ட காலமாக அந்த கோயிலில் சேவையாற்றி மக்களோட அபிப்பிராயத்தை நன்றாக பெற்று அந்த இதை தொடர்ந்து அவருடைய சந்தையினர் அந்த கோயிலை பராமரித்து வர வருகின்றார்கள். இந்த வகையில் மயில்வாகன புலவர் எப்ப இருந்தார் என்பது இன்னும் சரியான ஒரு இதுக்கு வரையில்லை. புரொஃபசர் சதாசிவம் அவர்கள் இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்டு இருந்தவர் என்பது அவருடைய கருத்து. இவர் அவர் இவருடைய அந்த ஒரு நிழற்படம் கூட, ஒரு படம் கூட கிடைக்கவில்லை. அவர் இவர்தான் மயில்வான புலவர் என்று உறுதிப்படுத்த முடியாத நிலையில இருக்கிறது. இப்ப வன்னியர் கோயிலில் அலங்கார திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த அலங்கார திருவிழா ஆடிய மாத தீபத்தோடு முடிவடைந்து முடிவடையும். அன்றைக்கு ஆடிய மாத விரதம் இருப்பவர்கள் பெற்றோர்கள் பெற்றோருக்கு தீத்த தீர்த்த கடன் செய்கிறவர்கள் அங்கே சென்று அந்த கடனை, பெற்றோரின் கடனை கழிப்பதை நாங்கள் காண்கிறோம்.
பள்ளிக்கூடம் நான் சின்ன பிள்ளையா இருக்கைக்கு அந்த சின்ன பள்ளிக்கூடம் வீரன் விட்டேன். பிள்ளைகளை சேர்த்து கொண்டு வந்து படிப்பிக்க நாங்கள் அந்த ஒழுங்கை எனக்கு இருக்குது அக்காலம் பாரவோ இந்த கிணத்துல தான் எல்லாரும் படிக்கிறார். அங்கே வகுப்பு மட்டும்தான் நுந்தி வகுப்பு. அங்கே அதில் படிப்பெல்லாம் நடந்து எல்லாரும் அங்கே படித்து தான் மேல் படிப்பு அதுக்கு போய் நல்லா இருக்கு மறையில் பிள்ளைய அவன் நீர்
மயில் மயில் பள்ளிக்கூடம் தான் முன்ன பேர் மயில் பள்ளிக்கூடம்.
அந்த கேளுங்க, பழையாக்கள் சொல்லுகிறார், பழையாக்கள் சொல்லுனா தாங்கள் இந்த வீரன் விட்டாண்ட படித்து அதை வஞ்சிக்கிறதா தண்ணீர் கோயிலுக்கு அங்கே காணி இருக்காங்களுக்கு போலி புலம்.
அந்த சந்ததி மயில்வாகன புலவற்ற சந்ததி.
அப்போ அங்கே தான் வஞ்சிது இதை வஞ்சிக்க தாங்கள் தென்ன பிள்ளைக்கு தண்ணி ஊற்றுற நாங்கள் பழைய ஆக்கள் சொல்லுவேன், இப்போதைய ஆக்கள் சொல்ல மாட்டேன். ஐதீக அதனால் அமைச்சார் ஒன்று கோயில் வேலை செய்கிற காவலாக்கிற அந்த பிள்ளைன்ற வீரனை சொன்னுவேன். அதெல்லாம் பழைய காலத்தில் நல்ல முறையாக சைவ முறை நச்சஞ்சா முறையில் அவன் இந்த பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு பால் தேத்தன் எல்லாம் கொடுத்து தான் பிள்ளைகளை படிக்க வைக்கும். ஏழை பிள்ளைகள் பள்ளிக்கூடம் மூவாயிரம் பிள்ளைகள் எல்லாரும் பேர் போய் கூட்டிக்கொண்டு வந்து படிப்பு. கடைசியில் படிப்பிச்ச தையக்காரன் அந்த வயதுக்கு இருந்தவன் அவ இப்போ இல்லை, பெஞ்சனத்தை போட்டு பெண்ணையா வாத்திய எல்லாம் அந்த சம்பளம் மக்கள் சேர்த்து கொடுக்குறான். சின்ன பிள்ளையா இருக்க ஒரு பிள்ளையார் வச்சு நல்ல கட்டடம் ரெண்டு மண்டபம் அந்த நடந்த அப்பெல்லாம் மக்கள் வந்து வந்து திருவிழா நடக்க இல்லை. அப்போ அந்த பூஜை, காலை பூஜை, மத்தியான பூஜை, பின்னேரம் பூஜை. நான் வெள்ளன காலை பூஜைக்கு ஆக்கடையில் ஆக்கி எங்கட அம்மம்மா என்னையும் கூட்டிக்கொண்டு அங்கே போதிக்கெல்லாம் தேங்காய் அது வளவு தெப்ப புல் எல்லாம் முட்டி கொண்டு அந்த கோயிலுக்கு கொடுத்து அந்த கிணறுக்கு வெளியில் அதில் காலில் கோயிலை கும்பிட்டு வந்து படிக்கிறாங்க. அதை விளையாட்டு இப்போ இடம் வேண்டு வரைக்கும் இந்த கோயில் கொஞ்சம் சீரடைஞ்சு இந்த பாலடைஞ்சு. அப்போ அவ சொன்னா சில்லர் கொஞ்சாது உங்களோட கோயில் இருக்கிற நிலைய பேரன் நான் சொன்னா எல்லாம் பிள்ளையா திருத்த வைப்பேரன்.
மயில்வான புலவர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கோவில் தான் ஞான சிந்தாமணி பிள்ளையார் கோயில். அது எங்களது ஊர் வழக்கத்தில் வன்னியர் கோயில் என்று கதைப்பார்கள். நான் அறிந்த அளவில் அந்த கோயிலுக்கு வன்னியர் கோயில் என்று பெயர் வந்ததுக்கு காரணம் அந்த கோயில் வளவை சுற்றி நிறைய வன்னி மரங்கள் இருந்ததாக எனது பாட்டியார் மூலம் எனது தாயார் மூலம் அந்த சில சரித்திரங்களை நான் அறிந்திருக்கிறேன். அந்த காலத்துல இருந்த வன்னி மரங்கள் எல்லாம் இப்ப அழிந்து விட்டது. இப்போ தற்போது புதிதாக ஒன்று ரெண்டு வன்னி மரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனா அந்த பிள்ளையாரில், அந்த ஞானசிந்தாமணி பிள்ளையாரில் அவர் வந்து கொஞ்சம் ஞான வாழ்க்கை, மயில்வான புலவற்றை ஞான வாழ்க்கையால் தான் அவரது கையுக்கு வந்ததாக நான் எனது பாட்டியார் மூலம் அறிந்திருக்கிறேன். பாட்டியார் சொல்லுவார், அவர் இந்தியாவுக்கு, நாங்கள் இப்ப கொழும்புக்கு படிக்க போற மாதிரி அந்த காலத்தில் அவர்கள் கல்வி காரணமாக அடிக்கடி சாதாரணமாக இந்த கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு சென்று படித்து வந்திருக்கிறார்கள். அந்த படிக்கும் போது அவரது புலமைக்கும் திறமைக்கும் அவரது பாடலுக்கு பரிசாக கொடுத்ததாகத்தான் பாட்டியார் மூலம் நான் அறிந்திருக்கிறேன். ஆனா இப்பொழுது கொஞ்சம் சற்று மாறுபட்ட மாதிரி வன்னி மரத்துக்கு கீழே அவர் காலுக்குள்ள தடக்கப்பட்டதாகவும், ஆனா பாட்டியார் எனக்கு கூறிய கதை, அவருக்கு கிடைத்த பரிசாக கிடைத்த அந்த பிள்ளையாரை அவரது அந்த அவருக்கு அருகாமையில் இருந்த ஒரு வன்னி மரத்துல மண்ணுக்கு கீழே மூடி வச்சுட்டு போய் திரும்பவும் வந்து அவரை எடுத்துக்கொண்டு வந்துதான் இங்கே இந்த பிள்ளையார் கோயிலை ஆரம்பித்ததாகவும், பின் அவருக்கு பிறகு அவரது பிள்ளைகளும் அவர் வழியில் அவர்கள் ரெண்டு பேரும் ஆசிரியர் தொழில் இருந்திருக்கிறார்கள். ஆசிரியர் தொழிலில் இருக்கும் அதே நேரத்தில் ஆன்மீக ஈடுபாடோடும் இருந்து இந்த பிள்ளையாரை திரும்ப புனரமைத்து நல்ல நிலைமைக்கு பிள்ளையார் கோயிலை ஓரளவுக்கு எழுச்சியாக்கி அந்த பிள்ளையாருக்கு ஞான சிந்தாமணி பிள்ளையார் என்று பெயரிட்டும் அந்த கோயிலின் வளர்ச்சியோடு அருகில் ஒரு அந்தியட்டி மடத்தையும் உருவாக்கி நல்ல முறையில் பூசை அவர்களே பூசை செய்ய பூசை வழிபாட்டில் ஈடுபடும் சமய ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள். சிவபூசை செய்தும் பக்தர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த கோயிலுக்கு பூசையையும் செய்திருக்கிறார்கள். பிறகு சிவசங்கர பிள்ளை ஆசிரியர் தனது ஆசிரியர் தொழிலை முன்னிட்டும் ஜாத்திரை ஆர்வம் காரணமாகவும் சிங்கப்பூர் செல்லும் பொழுது தற்போதைய கோயிலை பராமரிக்கும் பராமரிப்பவர்களுடைய தந்தையாகிய செல்லற்குருக்கள் அவர்களிடம் அந்த கோயிலை பராமரிக்கும்படி ஒப்படைத்துவிட்டு சென்றதாகவும், தான் அந்த கோயிலின் தொடர்ச்சியாக தனது கோயிலில் ஆர்வமாகவும் அக்கறையாகவும் இருப்பதாகவும், அவ்வழியில் வந்த சந்ததியினர் அக்கோயிலை நன்கு பராமரிக்க வேண்டும், பேண வேண்டும் என்ற ஆர்வத்துடனும் எனது பாட்டியாராகிய திருமதி வள்ளியம்ம வள்ளியம்ம சிவசங்கர பிள்ளை அவர்கள் நான் பத்து வயதுக்குட்பட்ட சிறுமியாக இருக்கும் பொழுது அந்த கோயிலை பற்றிய நிறைய விடயங்களை எனக்கு பலவிதமாக கூறியிருக்கிறார்.
அந்த வன்னி மரங்கள் நிறைய இருந்தது.
அதனால் எனக்கும் அந்த கோயிலில் சற்று ஆர்வம் அக்கறை அதிகமாக இருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.